எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோன்னா, இது இந்த உலக வாழ்க்கையில் ஒரு யதார்த்தமான ஒரு விஷயத்தை பற்றியான பதிவு. நாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி இந்த பழைய கதையை பேசிக்கிட்டே இருப்போம். இப்போ 4 பேர் உட்காந்தாங்கன்னா பழைய கதை பேசுகிறேங்கிற பேரில் அவங்கள அவங்களே கஷ்டப்படுத்திக்குவாங்க. இது நம்ம நிறையா பார்க்க முடியுது. இந்த பழங்கதை பேசுகிறவங்களுக்கு தெய்வம் என்ன பெயர் வச்சுருக்காங்க வேதத்தில், இந்த பழங்கதை பேசலாமா வேணாமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கோம். இப்போ நம்ம யோசிச்சு பாருங்கள், நம்ம அப்படிங்கிறது யார்? இப்போ நான் அப்படின்னா நான்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இத்தனை நாள் வாழ்ந்து எந்த நினைவுகளை எல்லாம் நம்ம சேகரித்து வச்சுருக்கிறோமோ அதுதான் நான். எப்படி அப்படின்னா, எல்லாருக்கும் நம்ம எல்லாத்துக்கும் உடல் ஒரே மாதிரி தான் இருக்குது. எல்லாருமே ஒரே மாதிரி 2 கை, கால், கண்ணு, மூக்கு, வாய் அதே மாதிரி தான் இருக்கும். எல்லாமே உணவு எல்லாமே ஒரே மாதிரி தான் செயல்படுது. ஆனால் நான் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக ஏன் வேறுபடுறோம் அப்படின்னா, நம்ம இவ்வளோ நாள் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிற எண்ணங்கள் ஒரு ஒருத்தருக்கும் மாறுபடுது. அப்போ நான் அப்படிங்கிறது நம்முடைய நினைவுகளின் ஒரு கோர்வை தான் நான். நம்ம அந்த நினைவை தாண்டி வேறு எதையாச்சும் எடுத்து சிந்திக்க முடியுமானா முடியவே முடியாது. ஏன்னா நம்முடைய நினைவுகளின் கோர்வை தான் நாம் அப்படின்னு வச்சுருக்கோம். சரி, நம்ம வீட்டில் ஒரு பீரோ இருக்குது, நம்முடைய எண்ணமாகிய பீரோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணுறோன்னா, நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் எதில் பண்ணுறோம், அடுக்கிறோம், ஒரு பீரோவில் அடுக்கி வைக்கிறோம். சரியா? நமக்கு தேவையானப்போ என்ன பண்ணுறோம், அதுலேருந்து எடுத்து தான் நம்ம உபயோகப்படுத்துகிறோம். அப்போ நம்ம அந்த பீரோக்குள்ளே கொண்டு போய் ஆகாமல் கெட்டு போனது, கெட்டு போன பழங்கள், கீரைகள், காய்கறிகள், கழிவு, கசடு, கண்டது, கழியது, குப்பை குப்பை எல்லாத்தையும் போய் அடுக்கியா மூடி வைப்போம். அந்த பீரோவை எவ்வளோ அழகாக வைப்போம். அதுக்கு தேவையான துணிகள் அடுக்குவோம், விலை உயர்ந்த நகைகள் அடுக்குவோம், எது நமக்கு உபயோகமாக இருக்கோ அதை அடுக்குவோம். அது இல்லாமல் அதுக்கு வாசனை திரவியங்கள் போடுவோம். அந்த பீரோவை திறக்கிறப்ப மணமாக இருக்கணும்னு நினைப்போம். அந்த பீரோவை எவ்வளோ அழகாக நம்ம வச்சுருப்போம். அப்போ என்னென்னா, நம்முடைய எண்ணமாகிய பீரோவில் நம்ம அடுக்கி வச்சிருக்கிற பொருள்கள் எல்லாம் தேவையானதாக மட்டும் இருக்கணும். அது நமக்கு அழகு கொடுக்கறதாக இருக்கணும், நமக்கு மனம் கொடுக்கறதாக இருக்கணும், நமக்கு உதவுவதாக இருக்கணும். அதை விட்டுட்டு பழைய குப்பைகள் எல்லாத்தையுமா கொண்டு வந்து ரொப்புறது. என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம வாழ்க்கையில் நடந்த சந்தோஷமான விஷயங்களை ஒரு நாள் முழுவதும் நம்ம பேச முடியுமா? ஒருத்தருக்கு ஒரு 45 வயசுன்னு வச்சுக்குவோம், ஒரு 50 வயசுன்னு வச்சுக்குவோம். அவர் 50 வருட காலம் வாழ்ந்திருக்காது. அவரால் ஒரே ஒரு நாள் முழுவதும் அவருக்கான எல்லா மகிழ்ச்சிகரமான சம்பவங்களையும் பேச முடியுமா? நான் இங்கே சிரித்தேன், இங்கே சந்தோஷமாக இருந்தேன், இந்த இடத்துல எனக்கு மகிழ்ச்சி அடைஞ்சிச்சுன்னு ஒரு நாள் முழுவதும் பேச முடியுமா? முடியவே முடியாது. ஒரு மணி நேரம் தொடர்ச்சியாக அவர் வாழ்க்கையின் சந்தோஷங்களை பேச முடியாது. ஆனால் அவர் பட்ட கஷ்டங்களையும் துக்கங்களையும் ஒரு 10 நாளைக்கு பேசலாம். ஏன்? அது எல்லாம் குப்பையாக கிடக்கு, அது எல்லாம் சேர்த்து வச்சாச்சு நமக்குள்ளே. இப்போ நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, நமக்கு தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாத்தையும் தூக்கி போடணும். பழைய கதையை பேசவே கூடாது நம்ம. இதுக்கு தெய்வம் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வம் வந்து பாட்டையா விட்டு பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. தெய்வம் என்ன பண்ணுறாங்க, பாட்டையா கூட நடந்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் சொல்லி அழுகிறாங்க. இப்போ பாட்டையா எவ்வளோ அழகாக ஒரே வரியில் குறிப்பிடுறாங்கன்னா, சென்றதை நினைப்போர் சிறியோர் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த ஒரு வார்த்தை பாட்டையர் குறிப்பிட்டதற்கு பிறகு தெய்வம் அவங்கள விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. அதன் பிறகுதான் இனிமேல் என்ன நடக்குதுன்னு என்னென்ன இவ்வளோ நாள் நடந்ததை பற்றி பேசாதான்ட்டாங்க பாட்டையர். அப்போ பாட்டையர் வந்து இந்த பழைய கதை பேசுகிறவங்களுக்கான கொடுக்குற பேர் என்னென்னா சிறியோர். அவர் பெரியோர் கிடையாது, மனிதர்களையும் சேர்த்தி கிடையாது, சிறியோர் அவர். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ கசப்பானவைகள் நடந்திருக்கு. என்னைக்கோ ஒருத்தர் ஏதோ ஒரு வார்த்தையை தெரியாமல் சொல்லியிருப்பார், அதோடு அவர் விரோதி ஆயிடுறாரு. அதன் பிறகு அவர் ஒரு சூழ்நிலையில் ஒரு கோபத்தில் சொல்லியிருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம குடும்பத்துக்குள்ளே ஏதோ ஒரு சூழ்நிலையில் சொல்லியிருக்கலாம். அதுக்கப்புறம் அவர் மனம் வருந்திருக்கலாம், ஆகா நான் ஏதோ அவசரப்பட்டு சொல்லிட்டேனே, இப்படி சொல்லியிருக்கக்கூடாது போலே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பல ஆண்டுகள் ஆனாலும் அந்த ஒரு வார்த்தையை மட்டும் நமக்குள்ளே வச்சுக்குவோம். நம்ம வச்சுக்கிட்டு அவரை பார்த்தாலே அன்னைக்கு நீ என்னை இப்படி சொன்னில்ல, இப்படியே நம்ம இதன் மூலமாக கசப்பு யாருக்குள்ளே இருக்குது, நமக்குள்ளே இருக்குது. அவர் கூட என்ன பண்ணிடுவார், ச்சே உங்களை தெரியாமல் சொல்லிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு அவர் இலகுவாயிருவார். ஆனால் அந்த வார்த்தை நமக்குள்ளே போய் என்ன ஆகுது, நம்மளை பாரமாக கசப்பாகவே வச்சுருக்கு. இப்போ நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, நம்ம பீரோவை திறந்து பார்க்குறோம், மனமாகிய பீரோவை திறக்கிறோம், எண்ணமாகிய பீரோவை திறக்கிறோம், நினைவாகிய பீரோவை திறக்கிறோம். இதில் எதெல்லாம் தேவையில்லாமல் இருக்குது, இதில் யார் மேலெல்லாம் நான் வெறுப்பாக இருக்கேன், யார் சொன்னதெல்லாம் எனக்கு காயமாக இருக்குது, இவங்க இது எல்லாத்தையும் நான் தூக்கி வெளியில் போடுறேன், நான் எல்லாத்தையும் மன்னிக்கிறேன், எல்லாத்தையும் மன்னிச்சு விட்டுறேன், நான் ரொம்ப இலகுவாக இருக்கேன், என்னை யாரும் எதுவும் சொல்லலை, எனக்கு யாரும் எந்த கெடுதல் பண்ணலை, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு எல்லா பழைய நினைவுகளையும் முழு மூட நினைவுகள் அனைத்தையும் தூக்கி போட்டுருங்க. போட்டு தெய்வம் சொன்ன மாதிரி சிறியோராக இருக்க வேணாம், நம்ம பெரியோராகவும் ஆக வேணாம், ஒரு மனிதராக ஆகுவோமே ஃபஸ்ட்டு. எதுக்கு பழைய கதை பேசி என்ன ஆக போகுது? இப்போ நம்ம வாழ்க்கையில் நடந்த பல கசப்புகள் இருக்குது, பல கஷ்டங்கள் இருக்குது. நம்ம ஒன்று முடிவு பண்ணிக்குவோம் இன்னையோட. என்னென்னா, நான் என்னுடைய பழைய கதையை ஒருத்தர்கிட்ட பேசுகிறேன், இதன் மூலமாக ஒன்று எனக்கு ஏதாச்சும் ஒரு நன்மையோ மகிழ்ச்சியோ கிடைக்கணும். சரி, எனக்கு தான் நன்மையும் மகிழ்ச்சியும் கிடைக்கல, கேட்குறாரு பாருங்க ஒருத்தர், அவருக்காவது ஏதாச்சும் ஒரு பிரயோஜனமாக நன்மையாக இருக்கணும், அப்போ நான் பேசுகிறேன். ரெண்டுமே இல்லாட்டி நான் எதுக்கு பேசுகிறேன் அந்த கதையை? என்னைய நானே டென்ஷன் ஆக்கிக்கிறதுக்கா? என்னைய நானே பழசை நினச்சி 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 நானே என்னைய நோயில் கொண்டு போய் தள்ளிக்கிறதுக்கா? அதனால நம்ம பழைய கதையே பேசக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், நேற்று நடந்ததை போய் நம்மளால் சீர்திருத்தவே முடியாது. நேற்று என்ன நடந்திருந்தாலும் சரி, நம்ம போய் அதை திருத்த முடியுமா? நம்மளால் போக முடியுமா? நேற்றுக்கு போக முடியாது. ஆனால் நாளைக்கு நம்ம போக முடியுமா? முடியும். நாளைக்கு நம்ம போவோமா? போக போகிறோம் நாளைக்கு. அப்போ இன்றைய நாளை நம்ம சிறப்பாக வாழலாம். இல்லை நாளைக்கான திட்டமாவது வகுக்கலாம்.
அது ஒரு அறிவாளி செய்கிறது. நாளைக்கு நான் இது பண்ண போகிறேன், இன்னும் ஒரு 10 நாள் கழித்து இது பண்ண போகிறேன், அடுத்த வருஷத்துக்குள்ளே நான் இதுவாக இருக்க போகிறேன், இன்னும் ஒரு 5 வருஷம் கழித்து நான் இப்படி பண்ண போகிறேன், இப்படி திட்டம் போட்டோம்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது, அதில் ஒரு பொருத்தம் இருக்குது. நடந்து போனது நம்மளால் மாற்றவே முடியாதது, அதை போய் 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 நினச்சி நம்ம கஷ்டப்பட்டு என்ன ஆக போகுது? வெறும் வேடம் வீண் பழங் கதையும் பேச்சும் கண்டபடி உளறுவான் தௌஹீதென்பான் காரணம் கண்டு அறியாத கசட்டு மாந்தர் அப்படின்னு குறிப்பிட்டு காட்டுறாங்க. மாந்தர்லேயே இந்த பழங்கதை பேசுகிறவங்க, வெறும் வேடம் வீண் பழங்கதையும் பேசுகிறவங்களுக்கு பேர் என்னது? கசட்டு மாந்தர்னு வச்சுருக்காங்க தெய்வம். கசட்டுனா என்னது? ஒரு அண்டா இருக்குது, அண்டாவில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சிடுறோம். கொஞ்ச நேரம் கழிஞ்சால் என்னாகும்? அது அப்படியே அந்த கசடெல்லாம் கீழே போய் படிஞ்சிரும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படி தான். நம்முடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த சிந்தனையும் இல்லாமல் இருந்து பாருங்கள், பழசெல்லாம் போய் அடியில் தங்கிரும், மேலே தெளிவான நீர் கிடச்சிரும் நமக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கசடெல்லாம் போய் அடியில் தங்கிருச்சுல்ல, மேலே எவ்வளோ அருமையான தண்ணி இருக்குது, அந்த தண்ணியை எடுத்து குடிக்கலாம் அப்படின்னா அதை குடிக்க மாட்டோம். கையை உள்ளே விட்டு அந்த கசடெல்லாம் பிடிச்சி கிளறது, திருப்பி அந்த தண்ணி ஃபுல்லாக கசடாயிரும். அதனால தான் இதுக்கு பேர் கசட்டு மாந்தர்னு தெய்வம் சொல்கிறாங்க. இவன் என்னன்னா, கசடுன்னா என்னென்னா குப்பை. இவன் வந்து இந்த பழங்கதையை இவன் ஒருத்தன் பேசிக்கிட்டே இருக்கானோ அவன் குப்பை அப்படின்னு தெய்வம் சொல்கிறாங்க. நம்ம இந்த பதிவை கேட்குறோம், தெய்வம் இந்த பழைய கதை பேசுகிறவங்களுக்கெல்லாம் கசட்டு மாந்தர்னு பேர் வச்சுருக்கிறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? நாளையிலேருந்து பழைய கதையை நான் பேச மாட்டேன்னு முடிவு பண்ணிடணும். ரெண்டே ரெண்டு விஷயம் பேசுவேன் நான். இந்த கதை பேசுகிறதுனால எனக்கு நன்மை கிடைக்கணும், இல்லை இந்த கதையை கேட்கறதுனால கேட்குறவருக்கு ஒரு நன்மை கிடைக்கணும். ரெண்டு பேர்த்துக்கு நன்மை கிடைக்கலன்னா அந்த கதை வேண்டாம், தூக்கி போட்டுருங்க. நாளைக்கு என்ன பண்ண போகிறோங்கிறத பற்றி பேசுவோம். அதுக்குன்னு நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டு வரணுமா அப்படின்னா அதுவும் கிடையாது. நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ நன்மைகள் நடந்திருக்கு, எவ்வளோ படிச்சிருக்கிறோம், எவ்வளோ நேரம் ஆலயத்தில் இருந்திருக்கிறோம், எவ்வளோ வணக்கம் பண்ணியிருக்கோம், எவ்வளோ தெய்வத்தை நினச்சிருக்கோம், நம்ம மகிழ்ச்சிகரமான நேரங்கள் எவ்வளோ வாழ்ந்திருக்கோம், அதெல்லாம் நம்மளால் முடிஞ்சால் ஆசைப்படலாம். ஏன்னா அதெல்லாம் நம்ம பீரோக்குள்ள அடுக்கிற அழகான விஷயங்கள், அது மனமானவை. அந்த அருமையான அற்புதமான விஷயங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து நம்முடைய பீரோவில் அடுக்கி வைக்கலாம். மனமாகிய பீரோவில், என்ன மன பீரோவில். ஆனால் நம்மளால் அதை அடுக்க தெரியுதானே தெரியல. குப்பைகளையாக தான் கொண்டு வந்து போட்டு நாற்றம் பிடிச்ச பீரோவாக மாற்றி வச்சிருவோம் நம்ம என்ன உலகத்தை. இல்லை இன்னொரு வகையாக பழங்கதை பேசலாமான்னா யோசிச்சு பாருங்கள். இப்போ ஏதோ ஒரு வகையில் நம்ம கஷ்டப்பட்டோம், இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கோம்னா நினச்சி பார்க்கறதுக்கு, வந்த வழியை நினச்சி பார்க்கறதுக்கு லேசாக திரும்பி பார்க்கலாம். அது கூட தப்பு தான். என்ன நம்ம சரியாக வாழ்ந்திருந்தோம்னா முற்காலத்தில் நம்ம சரியாக வாழ்ந்தோம் இன்றைக்கி நம்ம வாழ்க்கை சரியாக இருக்க போகுது. முன்னாடி நம்ம வந்து சரியில்லாமல் வாழ்ந்திருந்தோம்னா இன்றைக்கி சரியில்லாமல் இருக்க போகுது. அல்லது இன்றைக்கி சரியாக வாழ்ந்தோம்னா நாளைக்கு நல்லா இருக்க போகுது. இன்றைக்கி சரியில்லாமல் வாழ்ந்தோம்னா நாளைக்கு வாழ்க்கை கெடுதலாக வரப்போகுது. இதுதானே வாழ்க்கையோட தத்துவமே. இதில் நம்ம பழங்கதையை திரும்பி பார்த்து பேசி பேசி ஆக போகிறது என்ன?
நான் கஷ்டப்பட்டேன்யா, ஆமாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன், இன்றைக்கி நல்லா இருக்கேன், ரைட்டு. நான் நல்லா இருந்தேன்யா, இன்றைக்கி நான் கஷ்டப்படுறேன். பட் ஏன்னா நீ எங்கேயோ வழியில் சொதப்பியிருக்க. இது வந்து எப்படின்னா, நம்முடைய தோல்விக்கு நாம் என்ன பண்ணுறோம், எங்கேயோ கொண்டு போய் பழிய போடுறோம். நம்முடைய மகிழ்ச்சியற்ற மனதுக்கு, நம்முடைய கவலைக்கும் துக்கத்துக்கும் பின்னாடி எங்கேயோ கொண்டு போய் யார் மேலேயோ பழிய போடுறோம். யாரோ சொன்ன ஒரு வார்த்தை, அதன் பிறகு எத்தனையோ அவர் நமக்கு நன்மை செஞ்சிருப்பார். ஆனால் யாரோ சொன்ன ஒரு வார்த்தை நம்ம வாழ்நாள் முழுவதும் நமக்குள்ள காயமாக இருக்குது. இந்த காயத்தெல்லாம் நம்ம தான் ஆற்றிக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், நம்முடைய பீரோவை திறந்து எல்லா குப்பைகளையும் தூக்கி போட்டு நம்முடைய பீரோவை ரொம்ப அழகாக மாற்றுறோம். தெய்வம் இருக்கணும், நல்ல எண்ணங்கள் இருக்கணும், மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் எல்லாம் அதில் நிறைஞ்சிருக்கணும். அது எல்லாமே நம்ம பீரோ அழகாக மாறிச்சுனா தான் நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளும் அதே போல் அன்பாகவும் கருணையாகவும் மனமானதாகவும் இருக்கும். நமக்கு உள்ளே எல்லாமே குப்பையாக இருந்துச்சு, நம்ம வாயிலிருந்து வர வார்த்தைகளும் குப்பையாக தான் இருக்கும். அதனால தான் தெய்வம் இதுக்கு கசட்டு மாந்தர்னு பேர் வச்சுருக்கிறாங்க. அதனால் இந்த பதிவை கேட்ட எல்லோருமே இந்த பழைய கதையை நாளையிலேருந்து நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணிடுங்க. உங்களுக்கு திறமை இருந்துச்சுன்னா நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பேசுவோம், நேற்று கதை நமக்கு வேண்டாம். என்னென்ன கசப்புகள் நம்ம வாழ்க்கையில் நடந்திருந்தாலும், எவ்வளோ கொடுமைகளும் கஷ்டங்களையும் நம்ம அனுபவிச்சிருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி போடுவோம். நாளை முதல், ஏன் இன்று முதல் நாம் தெய்வ பிள்ளையாக நம்மளை கசட்டு மாந்தர் தெய்வம் சொல்லிட்டாங்க. தெய்வமே நாங்கள் கசட்டு மாந்தர் இல்லை, நாங்கள் எல்லோருமே எப்படி தெளிந்த மாந்தர்னு நம்ம தெய்வத்துக்கு நிரூபித்து காட்டுவோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.